வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி கத்திரிக்காயில் ஒரு சிம்பிளாக ஒரு குருமா மாதிரி இருக்கலாங்க. ஒரு நாலு கத்திரிக்காவும் ஒரு ரெண்டு தக்காளி ஒரு ரெண்டு வெங்காயம் எல்லாமே ஒன்றா கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து தேங்காய் ஒரு மூணு தேங்காய் பத்தை, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுப்போம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா காரம் ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, அவ்வளோதான். வாங்க நம்ம இந்த கத்திரிக்காய் குருமா டைப்பில் இருக்கிற ஒரு சிம்பிள் குழம்பு பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கடுகு போட்டோம். இது பொரியிற ஸ்டேஜில் கருவேப்பிலையும் நம்ம உருவி போட்டுடலாம். கருவேப்பிலை உருவி போட்டுட்டோம். இதுலேயே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றாவே போட்டுறோம். அது தனித்தனியாக போடல, எல்லாமே அப்படியே அட் டயத்தில் ஒன்றா போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இதுலேயே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு இதில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வேக வச்சுருவோம். நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். காய் காய் வெந்த உடனே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், சோம்பு, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேங்காய், சோம்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கொதித்து கத்திரிக்காய் வெந்த உடனே நம்ம அதில் எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டா குழம்பு ரெடிங்க. ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்கும். சிம்பிள், பிகினர்ஸ் கூட கற்றுக்கலாம். அது செஞ்சு செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். பத்தலைன்னா அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதி வரட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னா குழம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடும். தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு கொதி இறக்கிடலாங்க. குழம்பு சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தொட்டுக்கே தேவையில்லை, அந்த கத்திரிக்காய் தொட்டுட்டே சாப்பிட்டுடலாம். குழம்பும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இடியப்பத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காயில், உருளைக்கிழங்குல, வாழைக்காயில் எல்லாம் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரில் செய்யலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாங்க. எம்மியாக சூப்பராக நம்முடைய செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.